Hey guys, எல்லாருக்குமே வணக்கம் and welcome to our channel. எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம ஹர் ஹர் பாம்கேஷ் அப்படின்ற ஒரு பயங்கர த்ரில்லரா ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் இருக்கிற ஒரு பெங்காலி படத்தை தாங்க பார்க்க போறோம். இங்க ஒரு ராஜா இருக்காருங்க. அவருக்கு இப்போ 60 வயசு கிட்ட ஆகுது. ஆனா அவரோ வெறும் 22 வயசுல இருக்கிற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அதுல தாங்க ஒரு பெரிய ட்விஸ்டே இருக்கு. ஒரு கட்டத்துல அந்த பொண்ணு பிரெக்னண்டா ஆகுறாங்களா, அதே வேலையில இந்த ராஜாவும் இறந்து போறாரு. அப்படி இந்த ராஜாவோட சாவுக்கு என்ன காரணம், எதுக்கு தன்னோட மனைவிய பிரெக்னன்ட் ஆக்கிட்டு இது மாதிரி இவரு செத்துட்டாரு, இதுக்கு பின்னணியில என்ன மாதிரியான ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் இருக்கு அப்படின்ற எல்லா விஷயத்தையும் தான் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காவே இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சோ கைஸ், ஒரு தரமான கதைக்குள்ள போயிடுவோம். அண்ட் உங்களுக்கு என்னோட வாய்ஸும் நீ ஏதோ பேசுறப்பா அப்படின்னு தோணுச்சுன்னா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அண்ட் பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. படத்துடைய ஓப்பனிங் சீன்லயே ஒரு பெரிய அரண்மனையை காமிக்கிறாங்க. அந்த அரண்மனையில ஏதோ ஒரு மர்ம நபர் வந்து ஒரு போஸ்ட் போடுறாங்க. அந்த போஸ்டையும் இன்னொரு மர்ம நபர் எடுத்துக்கிட்டு போறான். இதுல தாங்க இந்த படத்துடைய கதையே அடங்கியிருக்கு. இது யாரு என்னன்றதெல்லாம் பின்னாடி பார்க்கலாம். இப்ப மெயின் கதைக்கு வருவோம். பனாரஸுக்கு போய்கிட்டு இருக்கிற ஒரு ரயிலை காமிக்கிறாங்க. அந்த ரயிலுக்குள்ள ஒரு கணவன் மனைவி புதுசா கல்யாணம் இருக்கவங்க. கல்யாணம் ஆகி எங்கேயுமே போலையேன்னு சொல்லிட்டு ஒரு ஹனிமூன் ட்ரிப் மாதிரி பனாரஸை நோக்கியும் போய்கிட்டு இருப்பாங்க. ரெண்டு பேருமே பெங்காலி. முக்கியமா ஹீரோவுடைய பேரு பாம்கேஷ், அவரு ஒரு டெடெக்டிவ்ங்க. அண்ட் நம்ம ஹீரோயினுடைய பேரு சத்யா. அப்படி உங்க ரயில்ல திடீர்னு ஒரு மர்ம நபர் மூஞ்சில மாஸ்க் எல்லாம் போட்டுக்கிட்டு ஏறி ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஏசி பொட்டியில போற இவங்களையும் மிரட்டி இவங்க கிட்ட இருக்க காசெல்லாம் கேக்குறாங்க. எப்படியோ அந்த இடத்துல நம்ம ஹீரோ அவனை அடிச்சு போட்டு அடுத்த ஸ்டேஷன்ல வர போலீஸ்காரங்க கிட்டயும் அவனை ஒப்படைக்கிறாரு. என்னப்பா கணவன் மனைவின்னு சொன்ன மூணாவதா ஒருத்தர் இருக்காரு, அவர் யாருன்னு கேக்குறீங்களா? அவர் ஒரு எழுத்தாளர், ரைட்டர், நம்ம ஹீரோவுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டுங்க. ஆமாச்சான், அப்படியே ஜாலியா 3 பேர் போயிட்டு வந்துருவோம்னு சொல்லிட்டு தான் நம்ம ஹீரோ அவர் பொண்டாட்டி கூட சேர்ந்து அவர் ஃப்ரெண்டையும் கூட்டிட்டு வந்திருப்பாரு. நம்ம ஹீரோ ஒரு டிடெக்டிவ் ஆபீசர் அப்படின்றதுனால அவருக்கு அந்த ஊர்ல போலீஸ்காரங்களாம் வந்து மரியாதை கொடுக்குறாங்க. அப்படி அந்த ஊருடைய இன்ஸ்பெக்டரை காமிக்கிறாங்க. அவரே அந்த இடத்துக்கு வந்து அவரோட ஜீப்லையும் நம்ம ஹீரோவையும் அவங்க ஃப்ரெண்டு ஒய்ஃப்னு எல்லாரையும் கூட்டிட்டு போறாரு. போற வழியில வேற இதுதான் கங்கை ஆறு அப்படின்னு சொல்லி அந்த ஊரை வேற சுத்தி காமிச்சுக்கிட்டு போறாரு. இப்ப இவங்க தங்கறதுக்குன்னு ஒரு கோட்ரஸையும் ஏற்பாடு பண்றாரு. உங்க ட்ரிப்பையும் ஜாலியா ஆரம்பிக்க அப்படியே இன்னொரு பக்கம் அந்த ஊருடைய ராஜாவை காமிக்கிறாங்க. இந்த ராஜாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியாம இருப்பாருங்க. கிட்டத்தட்ட 6 மாசம் படுத்த படுக்கையில தான் இருப்பாரு. இவருக்கு வயசு 60 ஆகுறதுனால இந்த மாதிரியான நோய்கள் வரதாங்க செய்யுது. இப்ப அந்த ராஜாக்கு சகுந்தலா அப்படின்ற மாதிரி ஒரு அன்பான மனைவி இருப்பாங்க. அந்த ராஜா படுத்த படுக்கையில இருக்கிற காலத்துல இந்த மனைவி தான் கூட இருந்து பார்த்திருப்பாங்க. இப்ப இந்த ராஜாவோட உடம்பு கொஞ்சம் ரெடி ஆகுது. என் உடம்பு நல்லானதுக்கே நீதான் காரணம்ன்ற மாதிரி அந்த ராஜாவும் அவங்க மனைவி புகழ் பாடிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் ஹனிமூனுக்கு எதுக்கு வந்தாங்களோ அந்த வேலையை ஆரம்பிக்கிறாங்க. ஒரு மரியாதைக்காக இந்த இன்ஸ்பெக்டர் இருக்காரு பாத்தீங்களா, அவருமே நம்ம ஹீரோவையும் ஹீரோயினையும் அவரோட வீட்டுக்கு கூப்பிட்டு ஒரு விருந்தையே கொடுக்குறாருங்க. அப்பதான் அந்த இடத்துக்கு எஸ்ஐ வராரு. வரும்போதே ஒரு லெட்டரை கொண்டு வராரு. அதாவது ராஜாவோட வீட்டுல ராஜாவோடைய உடம்பு ரெடியானதுனால ராஜா எல்லாருக்கும் பார்ட்டி கொடுக்குறாராம். அதுக்காக கூடுதல் போலீஸ் பாதுகாப்பு கேட்டிருக்காராம். சோ அந்த லெட்டரை கொண்டு வந்து இந்த SI நீலக்கண்ணனும் கொடுக்குறாரு. இவர் ஏன் நீலக்கண்ணன்னு கூப்பிடுறானா, இவர் கண்ணு கொஞ்சம் நீளமா இருக்குங்க, ஐ மீன் ப்ளூ கலர்ல இருக்கும், அதனால தான். இப்ப இந்த இன்ஸ்பெக்டருமே அங்க வந்து நம்ம டிடெக்டிவ் கிட்ட இந்த ஊரை பத்தி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காருங்க. அப்படி அந்த ராஜா அவரோட முதல் மனைவியோட வாழ்க்கைய சந்தோஷமா வாழ்ந்திருக்காரு. ஆனா அவருக்கோ குழந்தை இல்லைங்க. ஒரு கட்டத்துல அவங்க முதல் மனைவி இறந்து போனதுக்கு அப்புறம் பல வருஷம் கழிச்சுதான் இப்ப இருக்கிற சகுந்தலாவை இந்த ராஜா பார்த்திருக்காரு. ஆக்சுவலி இந்த ராஜா இந்த சகுந்தலா அப்பா கிட்ட நிறைய காசு கடன் கொடுத்திருக்காரு. அந்த காசை கட்டாமையே சகுந்தலா அப்பா இறந்ததுனால இப்ப இந்த சகுந்தலாவும் அனாதையாயிடுவாங்கன்னு சொல்லிட்டு தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்காரு. நாளளவுல சகுந்தலா மேல காதல் வந்து கிட்டத்தட்ட 35 வயசு டிஃபரெண்ட்ல இருக்கிற பொண்ணை கல்யாணமும் பண்ணிருக்காரு. தன்னோட மனைவி சின்ன பொண்ணு அப்படின்றதுனாலயே இந்த ராஜா அவங்கள தாங்கு தாங்குன்னு தாங்குவாங்களாம். இந்த ராஜாக்கு ஒரு தம்பி இருக்காருங்க. அப்புறம் நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. அவங்க எல்லாருமே இந்த சகுந்தலாவை ஒரு மாதிரி பார்ப்பாங்களாம். அதனாலேயே எந்நேரமும் பொண்டாட்டி பொண்டாட்டின்னு சொல்லிதான் இந்த ராஜா இருப்பாராம். சோ இப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க இப்ப நம்ம டிடெக்டிவும் அவருடைய கோர்ட்டர்ஸ்க்கு வராருங்க. அப்படி ராத்திரி சமயத்துல இந்த டிடெக்டிவுக்கு ஒரு போன் கால் வருது. இன்ஸ்பெக்டர் தான் கூப்பிடுறாரு. ராஜா வீட்டு பார்ட்டிக்கு உங்களை ராஜா இன்வைட் பண்ணிருக்காரு, நீங்க கண்டிப்பா வரணும்ன்ற மாதிரியே சொல்ல நம்ம டிடெக்டிவும் இப்ப ஃபேமிலியோட கிளம்பி அந்த ராஜாவோட வீட்டுக்கும் போறாரு. அங்க அந்த அரண்மனையே மிக பிரம்மாண்டமா இருக்குங்க. இவங்க வாசலுக்கு போன உடனே உங்ககிட்ட அழைப்புதல் இருக்கா அப்படின்ற மாதிரி அங்க ஒரு கிரிக்கெட் பிளேயர் வந்து கேக்குறாரு. இந்த கிரிக்கெட் பிளேயர் இந்த ராஜாவோட ஒய்ஃப் இருக்காங்கல்ல, அவங்களுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டுங்க. ராஜா தான் கூப்பிட்டு விட்டது அப்படின்றதுனால இப்போ அவங்களையும் மரியாதையோட உள்ள கூட்டிட்டு போறாங்க. அப்படி ராஜாவும் நம்ம ஹீரோவை பாக்குறாரு. நல்லா சாப்பிட்டு தான் போகணுன்ற மாதிரியும் சொல்றாரு. அதே கட்டத்துல ராஜா நம்ம ஹீரோக்கும் அவருடைய டாக்டரை இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கிறாருங்க. இந்த டாக்டர் பட்டேல் மட்டும் இல்லனா என்னோட உயிர் என் கையில இருந்திருக்காதுன்ற மாதிரி சொல்ல இப்ப அந்த டாக்டரும் என்னதான் நான் நிறைய மெடிசன் கொடுத்து அவரை காப்பாத்திருந்தாலும் மனைவி சகுந்தலா கூட இருந்து ராஜா இப்போ உடல்நலம் கொஞ்சம் முன்னேறி இருக்காருன்ற மாதிரிலாம் சொல்றாரு. இப்போ அதே அரண்மனையில அந்த ராஜாக்கு ஒரு தம்பி இருப்பார்ல, அந்த தம்பியுமே அவரோட கேங் கூட சேர்ந்துக்கிட்டோம். அப்புறம் அந்த கிரிக்கெட் பிளேயர்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாம் ஒன்னா உட்காந்து தண்ணி அடிச்சுக்கிட்டோம், ஜாலியா குடிச்சுக்கிட்டோம், கத்திக்கிட்டும் இருக்காங்க. அதை எல்லாமே இந்த டிடெக்டிவும் நோட் பண்ணிக்கிறாரு. இப்ப கொஞ்ச நேரத்திலேயே அந்த இடத்துக்கு நம்ம சகுந்தலாவும் வர இப்படி ஒரு அழகான பொண்டாட்டியா இந்த ராஜாக்குன்ற மாதிரி எல்லாரும் மெய்சிலுத்து போறாங்க. அப்பதாங்க அந்த இடத்துல ஒரு பயங்கரமான திருட்டு நடக்குது. நீலக்கண்ணன் ஒரு போலீஸ்காரர் இருக்காரு பாத்தீங்களா, அவரு தான் அந்த இடத்துக்கு ஓடி வந்து நம்ம டாக்டருடைய ரூம்ல இருந்து அவருடைய வைத்தியத்துக்காக வச்சிருக்க சில பொருட்கள் எல்லாம் யாரோ திருடிக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அந்த இடமே கொஞ்சம் பதட்டமாகுது. இப்ப நம்ம ஹீரோவும் சாப்பிட்டுட்டு அப்படியே அங்க இருந்து கிளம்ப அப்பதான் அவருமே ஒரு விஷயத்த பாக்குறாரு. இந்த டாக்டர் பட்டேல் இருக்காரு பாத்தீங்களா, அதான் ராஜா உயிரை கூட காப்பாத்திருப்பாரு. அவருக்கு ஒரு உதவியாளர் இருப்பாருங்க. அவரு இந்த ராஜாவோட தம்பியோட அடியாட்கள் கிட்ட இருந்து காசு வாங்குற மாதிரி கவனிக்கிறாரு. இப்ப அந்த மர்மத்தோடய இவரும் அங்க இருந்து கிளம்புறாரு. இப்ப அடுத்த நாள் காலையில நம்ம டிடெக்டிவ்க்கும் ஒரு போன் கால் வருதுங்க. அது அவரை உறைய வைக்குது. ஆமாங்க, அவரு தன்னோட நண்பர் அந்த ரைட்டரை கூப்பிட்டுக்கிட்டு அந்த அரண்மனைக்கும் ஓட அங்க போய் பார்த்தா அந்த ராஜா இப்போ செத்து கிடக்குறாருங்க. அங்க டாக்டர் பட்டேல் இருக்காரு பாத்தீங்களா, அவரும் உட்காந்து அழுதுகிட்டு இருக்காரு. என்ன ஆச்சுன்ற மாதிரி கேட்க, சண்டே ஆச்சுன்னா மார்னிங் வந்து நான் எப்பவுமே ராஜாக்கு ஊசி போடுறது வழக்கம். அப்படிதான் காலையில ராஜாக்கு நான் ஊசி போடுறதுக்காக இங்க வந்தேன். ஊசி போடுற வரைக்கும் ராஜாவும் நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தாரு. ஆனா ஊசி போட்ட கொஞ்ச நேரத்திலேயே ராஜா திடீர்னு மயங்கி விழுந்துட்டாரு.
என்ன ஏதுன்னு சோதிச்சு பார்க்கும் போதோ அவர் இறந்து போயிட்டாருன்ற மாதிரி சொல்ல, இங்க நம்ம டிடெக்டிவ் இந்த போலீஸ்காரங்களுக்கும் ஒன்னும் புரியல. ஒருவேளை ஊசியில எதுனா விஷம் கலந்துருக்குமோ, யாருன்னா பண்ண சதியா இருக்குமோ, எனக்கு ரொம்ப பயமா இருக்குன்ற மாதிரியும் டாக்டர் சொல்றாரு. நான் தான் ஊசி போட்டேன், என்ன வேணா அரெஸ்ட் பண்ணி ஜெயில போடுங்கன்ற மாதிரியும் அழுகுறாரு. எதுவா இருந்தாலும் போஸ்ட்மார்டமுக்கு அனுப்பி அந்த ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறம் முடிவு பண்ணிப்போம், நீங்க ஒண்ணும் கலங்காதீங்கன்ற மாதிரி சொல்ல, அப்பதான் சகுந்தலா இருக்காங்கல்ல அந்த ராஜாவோட மனைவி, அவங்கள ஒரு பெண் டாக்டர் தான் வந்து அப்பப்போ அவங்கள பார்த்துட்டு போவாங்க. அந்த பெண் டாக்டரும் இப்ப இந்த ராஜா இறந்ததுனால சகுந்தலா மயக்கம் போட்டு விழுந்திருப்பாங்க. அப்படி சகுந்தலாவையும் பாக்குறாங்க. பார்த்துட்டு வெளியே வந்து இந்த டாக்டர் பட்டேல் கிட்டையும் இன்னொரு அதிர்ச்சியான விஷயத்த சொல்றாங்க. ராஜாவோட மனைவி அந்த சகுந்தலா இப்போ பிரெக்னண்டா இருக்காங்களாம். இதை கேட்டு நம்ம டாக்டர் பட்டேலுமே அதிர்ச்சி ஆகுறாரு. இப்ப இது எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கிட்டு நம்ம ஹீரோ டிடெக்டிவும் முதல்ல போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறம் என்ன முடிவு வேணாலும் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டோம் அங்கிருந்து கிளம்ப, இப்ப அந்த போலீஸ்காரரு நீலக்கண்ணன் இருக்காரு பாத்தீங்களா, அவருமே நம்ம ஹீரோ டிடெக்டிவ் கிட்ட வந்து இந்த ராஜாக்கு ஒரு தம்பி இருக்காரு, இந்த ராஜா செத்துட்டாருன்னா அவர் தம்பிக்கு தான் எல்லா சொத்தும் வரும், சோ அவரோட வேலையா கூட இருக்கலாம், சோ உங்க விசாரணையில எந்த சந்தேகம் வந்தாலும் யாரையும் சும்மா விடாதீங்கன்ற மாதிரியும் ஹீரோ கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்ப நம்ம ஹீரோ டிடெக்டிவும் இந்த போலீஸ்காரங்களை கூப்பிட்டுக்கிட்டு விசாரிக்கிறதுக்காக அந்த டாக்டர் பட்டேலுடைய கிளினிக்குக்கும் வராங்க. அப்பதான் அந்த டாக்டர் பட்டேலுடைய உதவியாளரை பாக்குறாரு. இவர் தான் நேத்து ராத்திரி அந்த ராஜா தம்பியோட அடியாள் கிட்ட இருந்து காசு வாங்கியிருப்பாரு. இப்ப அந்த உதவியாளர்கிட்டையும் மிரட்டி நேத்து எதுக்காக காசு வாங்கின, உனக்கும் அதுக்கும் என்ன தொடர்பு, ராஜா எப்படி செத்தாருன்ற மாதிரி விசாரிக்க, ஐயோ சார் என்ன சந்தேகப்படாதீங்க சார், நேத்து என்கிட்ட காசு கொடுத்தவனும் ஒரு டாக்டர் தான். இந்த டாக்டர் பட்டேல் அந்த ராஜாவை பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த டாக்டர் தான் அந்த ராஜாவை பார்த்துக்கிட்டான். அவன் என்கிட்ட 10 ரூபாய் கொடுத்து டாக்டர் பட்டேலுடைய மருந்தெல்லாம் ஒளிச்சு வைக்க சொன்னான் சார், அவ்வளவுதான் எனக்கு தெரியும், இதுக்கும் எனக்கும் வேற எந்த தொடர்பும் இல்லைன்ற மாதிரி சொல்ல, இன்னொரு பக்கம் அரண்மனையிலையும் நம்ம சகுந்தலா ராஜா இறப்புக்கு அப்புறம் உடஞ்சு போய் உட்கார்றாங்க. இப்ப அவருக்கு காரியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப அந்த ராஜாவுடைய மேனேஜரை வந்து பாக்குறாங்க. நேத்து ராத்திரி யாருன்னா அரண்மனைக்குள்ள வரத்துக்கு வாய்ப்பு இருக்கா, அப்படி நீங்க யாருன்னா பாத்தீங்களான்ற மாதிரி கேட்க, அங்க காவலாளி கிட்டையும் யாருன்னா வந்தாங்களான்ற மாதிரி கேட்க அவரும் இல்லைன்னு சொல்ல, அப்பதான் இந்த போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட்டும் வருதுங்க. அதுல இந்த ராஜா விஷத்தால தான் செத்து போனாருன்ற மாதிரி ரிப்போர்ட்ல இருக்கு. அப்ப நம்ம சந்தேகப்பட்டது கரெக்ட் தான், ராஜாவோட மரணம் ஒரு கொலை தான், யாரோ திட்டமிட்டு பண்ணிருக்காங்கன்ற மாதிரியும் புரிஞ்சுக்கிறாங்க. அப்பதான் அந்த அரண்மனைக்கு அந்த கிரிக்கெட் பிளேயர் இருக்காரு பாத்தீங்களா, அவரு வராருங்க. என்ன ராஜா செத்து போயிட்டாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் உண்மையா, என்னோட ஃப்ரெண்டு சகுந்தலாவை நான் பார்க்கணுன்ற மாதிரியும் இப்போதைக்கு அரண்மனைக்குள்ள யாரையுமே அலோ பண்ண முடியாது, சகுந்தலா உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டா இருந்தாலும் இப்போதைக்கு அவங்கள பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டோம் அந்த கிரிக்கெட் பிளேயரையும் அங்க இருந்து விரட்டி அடிக்கிறாங்க. இப்ப ராஜாவோட மேனேஜர் இருக்காரு பாத்தீங்களா, அவர்கிட்ட இருக்கிற கணக்கு புக்கெல்லாம் எடுத்து பார்க்கும் போதோ அதுல ஒரு 20,000 ரூபாய் காணாம போனது தெரியுதுங்க. அந்த காலத்துல 20,000 ரூபாய் பெரிய பெரிய அமௌண்ட். அது எங்கன்னு கேட்கும் போதோ நம்ம டாக்டர் பட்டேல் இருக்காருல, அவரு தான் ராஜா கிட்ட வந்து 20,000 ரூபாய் கடன் வாங்கிட்டு போனாரு, ராஜா அதை கணக்குல எழுத வேணாம்னு சொன்னாருன்ற மாதிரியும் சொல்ல, இதை நம்ம டாக்டர் பட்டேல் நம்ம கிட்ட சொல்லவே இல்லையேன்ற மாதிரி இந்த டிடெக்டிவுக்கும் ஒரு கேள்வி வருது. இப்ப அந்த ராஜாவுடைய தம்பியோடைய பொண்டாட்டி சண்டின்னு ஒரு லேடியை காமிக்கிறாங்க. அவங்க இந்த சகுந்தலா கூட தான் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அப்படி அவங்க கிட்டயும் விசாரிக்க போக அவங்களும் பெருசா எதுவும் தெரியாதுன்ற மாதிரி மறுக்கிறாங்க.
ஆனா கொஞ்ச நேரத்திலேயே ஒரு படிக்கட்டுல ஏறி நம்ம டிடெக்டிவுக்கு ஒரு சிக்னல் மாதிரி காமிச்சு மேலையும் கூப்பிடுறாங்க. அப்படி இந்த டிடெக்டிவும் அந்த சண்டி கிட்ட வந்து தனியா பேச, நீங்க சந்தேகப்படுற மாதிரி அந்த டாக்டர் பட்டேல்லாம் இந்த கொலையை பண்ணிருக்க மாட்டாரு, அவர் ரொம்ப நல்லவர், அவரால் தான் இந்த ராஜா ரொம்ப நாள் உயிர் வாழ்ந்தாரு, அதனால அவரை சந்தேகப்படாதீங்க, இதுக்கு பின்னாடி வேற ஒரு மர்மம் கூட இருக்கலாம், உங்களுக்கு என்ன உதவினாலும் என்கிட்ட வந்து கேளுங்கன்ற மாதிரி அப்படியே பக்கத்துல நெருங்கி வந்து இந்த டிடெக்டிவை மயக்கிற மாதிரியும் பேசுறாங்க. எனக்கு டாக்டர் மேலலாம் ஒன்னும் சந்தேகம் இல்ல, உங்க கணவர் மேலதான் சந்தேகம் இருக்கு. யாரு? என் புருஷன், அந்த ராஜாவோட தம்பியா? அவன் என் நேரம் குடிச்சிட்டு தான் உட்காந்து இருப்பான், அவன் மேல போய் சந்தேகப்படுறீங்களே, நீங்க வேணா போய் விசாரிச்சுக்கங்கன்ற மாதிரி அவங்களும் சொல்றாங்க. அப்படி நம்ம மன்சூர் அலிகான் மாதிரி ஒரு தடவை காமிக்கிறாங்க. அவரும் அந்த இடத்துல குடிச்சிட்டு செம்ம போதையில உட்காந்துக்கிட்டு இருக்க அவருக்கு ராஜா செத்து போன விஷயமே தெரியாதுங்க. என்னது அண்ணன் செத்துட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலயே குலுங்கி குலுங்கி அழுகுறாரு. உண்மையாலே இந்த ஆளு தம்மி தான் போல இருக்கு அப்படின்னு நம்ம டிடெக்டிவும் அங்க இருந்து கிளம்பிடுறாரு. இப்பதான் இந்த டிடெக்டிவுக்கும் சகுந்தலாவை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி இந்த போலீஸ்காரங்க கிட்ட சொல்ல, இந்த நீலக்கண்ணன் இருக்காருல அவரும் இந்த இன்ஸ்பெக்டரும் சகுந்தலாவை பார்க்கறதுக்கும் கூட்டிட்டு போறாங்க. அப்படி சகுந்தலாவோட பேலஸுக்கு போனா லைட் எல்லாம் ஆஃப் ஆயிருக்குங்க. இந்த நீலக்கண்ணன் கதவுக்கு பின்னாடி இருக்கிற சுவிட்சையும் போட்டு லைட் எரிய வைக்க இப்ப அங்க இருக்கிற எல்லா பெயிண்டிங்ஸையும் நம்ம ஹீரோவும் கவனிக்கிறாரு. அது மூலியமா சகுந்தலா பயங்கரமா ஓவியம் வரைவாங்கன்ற மாதிரியும் புரிஞ்சுக்கிறாரு. நம்ம டிடெக்டிவோட ஃப்ரெண்ட் அந்த ரைட்டருமே நல்லா போயட்டிக்கா லவ்வீகமா நிறைய ஓவியம் இருக்குலன்ற மாதிரி சொல்ல, இல்ல ஏதோ காதலை இழந்த மாதிரி ஒரு சாடிஸ்டிக்கா நிறைய ஓவியங்கள் இருக்குன்ற மாதிரி நம்ம டிடெக்டிவ் கெஸ் பண்றாரு. இப்பதான் சகுந்தலாவையும் நம்ம டிடெக்டிவும் இந்த போலீஸ்காரங்களெல்லாம் வந்து பாக்குறாங்க. உங்களுக்கு யார் மேலாம் சந்தேகம் இருக்கா, இந்த ராஜா யார்கிட்டனா வம்பு வச்சுக்கிட்டாரான்ற மாதிரிலாம் விசாரிக்கிறாங்க. அவங்க அப்படி எதுவும் இல்ல, யார்கிட்டயும் அவர் வம்புக்கே போக மாட்டாருன்ற மாதிரிலாம் சொல்ல, ஆனா அவர் சாகிறதுக்கு முன்னாடி என்னோட பேங்க்ல ஒரு 5 லட்ச ரூபாய் காசு போட்டாருன்ற மாதிரியும் சொல்றாங்க. மேற்கொண்டு சில விஷயங்கள் சொல்ல வரப்போ திடீர்னு இந்த சகுந்தலாக்கு மயக்கம் வருதுங்க. உடனே அங்க சண்டி ஓடி வராங்க. இந்த மாதிரி நிலைமையில ஏன் இவங்களை கஷ்டப்படுத்துறீங்க, எல்லாரும் வெளியே போங்கன்ற மாதிரியும் வெளியே போக சொல்லிட்டு இப்ப அந்த சகுந்தலாக்குன்னே ஒரு லேடி டாக்டர் இருப்பாங்கல்ல, அவங்களையும் கூப்பிட்டு வைத்தியம் பாக்குறாங்க. இப்ப வெளியே போலீஸ் கிட்டயும் வந்து நம்ம டிடெக்டிவ் சகுந்தலா மேலதான் எனக்கு ஏதோ சந்தேகம் இருக்கு, அவங்க ஏதோ என்கிட்ட மறைக்கிற மாதிரி தெரியுது, அவங்களுடைய ரூம்ல எதனா போன் இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்க எந்த டெலிபோனும் அங்க இல்ல, ராஜாவோட ரூம்ல மட்டும் தான் ஒரு டெலிபோன் இருக்கு. இப்ப நம்ம டிடெக்டிவும் இது வரைக்கும் அவரு கண்டுபிடிச்ச எல்லா விஷயத்தையும் அவரோட ஃப்ரெண்ட் அந்த ரைட்டர் கிட்டயும் மனைவி கிட்டயும் டிஸ்கஸ் பண்றாரு. ஒரு முக்கியமான பாயிண்ட் கிடைக்குதுங்க. இந்த சகுந்தலா 3 மாசம் முழுகாம இருக்காங்கன்ற மாதிரி இவங்களுக்கு தெரிய வரும். அதான் அந்த லேடி டாக்டர் வந்து இந்த பட்டேல் டாக்டர் கிட்ட சொல்லும் போதோ இந்த பட்டேல் டாக்டர் பயங்கரமா ஷாக் ஆயிருப்பாரு. பிரெக்னன்சி விஷயத்தை யாருன்னா சொன்னா சந்தோஷம் தானே படணும், அவர் எதுக்கு ஷாக் ஆனாருன்னு யாருன்னா யோசிச்சிங்களா? ராஜா 5 மாசமா படுத்த படுக்கையில தான் இருந்தாரு, ராணி 3 மாசமா முழுகாம இருக்காங்க. இது மூலியமா என்ன தெரியுது? ராஜாவால அந்த கர்ப்பம் ஏற்படலன்னு தெரியுது. இப்போ இதுக்கு பின்னாடி யாரும் இருக்கணும், பிளான் பண்ணி தான் இதை பண்ணிருக்கணும், அதுல இந்த ராணியான தொடர்பு இருக்கணும்ன்ற மாதிரியும் சொல்றாரு. அப்படி ஒரு டைம்ல தான் இந்த டிடெக்டிவுக்கு அந்த ராணி சகுந்தலா கிட்டேயே ஒரு கால் வருதுங்க. அப்படி அந்த சகுந்தலாவை பாக்கிறதுக்கும் ஒரு இடத்துக்கு போறாரு. இது வரைக்கும் என்ன கண்டுபிடிச்சிருக்கீங்க, உங்களுக்கு யார் மேலாம் சந்தேகம் இருக்கான்ற மாதிரி இந்த டிடெக்டிவ் கிட்டையும் சகுந்தலா கேட்க அவரும் அமைதியா இருக்க, எனக்கு ராஜாவோட தம்பி மேலதான் சந்தேகம் இருக்கு, அவரும் அவங்க மனைவியும் அடிக்கடி குசு குசுன்னு பேசிப்பாங்க. முக்கியமா அவங்க மனைவிக்கு வேற ஏதோ நபர் கூட தொடர்பு இருக்கு போல. ஒரு நாள் மொட்டை மாடியில என் கணவர் அந்த ராஜாவும் பார்த்துட்டு என்கிட்ட அது தொடர்பா சொன்னாரு. ஆனா அந்த விஷயத்த அவர் தம்பி கிட்ட அவர் சொல்லல. இதெல்லாம் வச்சு பார்க்கும் போதோ அந்த சண்டி கூட என்னோட கணவர் இந்த ராஜாவை கொன்னு இருக்கலாம். அப்படி ராஜா செத்து போயிட்டாருன்னா சொத்தெல்லாம் அந்த சண்டியோட கணவர் அந்த ராஜாவோட தம்பிக்கு தான் வரும். அதனால கூட இது காரணமா இருக்கலான்ற மாதிரி இவங்க ஒரு குழப்ப குழப்ப இதுல நம்ம டிடெக்டிவ் இன்னமும் குழம்பி போறாரு. இப்ப இந்த டிடெக்டிவும் மனசு ரொம்ப குழப்பத்தோட தன்னோட மனைவி கூடயும் வந்து படுத்துக்கிட்டு இருக்க, அப்போ அவங்க மனைவியோட கை இவர் மேல பட்ட உடனே திடீர்னு ஒரு விஷயம் தெளிவு கிடைக்குதுங்க. இப்ப அடுத்த நாள் காலையிலேயே இன்னொரு ரிப்போர்ட்டும் இவங்களுக்கு வருது. ராஜா உடம்புல போன விஷத்துக்கு காரணம் அந்த ஊசி தான். அதாவது அந்த ஊசிய ஒரு டியூப், அதாவது அந்த வயல் மாதிரி இருக்கும்ல, அது மூலியமா தானே சிரஞ்சில உறிஞ்சிருப்பாங்க. சோ அந்த வயல்ல விஷத்தை கலந்திருக்காங்க. டாக்டர் பட்டேலுக்கு தெரியாம இது நடந்திருக்க வாய்ப்பே இல்ல. ஆல்ரெடி டாக்டர் பட்டேல் ராஜா கிட்ட 20,000 ரூபாய் வேற வாங்கியிருக்காரு. அதையும் நம்ம கிட்ட சொல்லல. அதனால டாக்டர் பட்டேல திரும்பி விசாரிப்போன்ற மாதிரி சொல்ல அப்பதான் இவங்களுக்கு ஒரு தகவல் வருதுங்க. அந்த டாக்டர் பட்டேல் திடீர்னு ஊரை விட்டு எங்கேயோ வேகமா கிளம்பிக்கிட்டு இருக்காருன்ற மாதிரி தெரிய வருது. இப்ப இவங்களும் வேகமா ஜீப் எடுத்துட்டு போயிட்டு எப்படியோ ஊரை விட்டு போற அந்த டாக்டர் பட்டேலையும் வழிமறிச்சு பிடிக்கிறாங்க. ஒரு கேஸ் விஷயமா வெளியே போயிட்டு இருக்க என்னாச்சுன்ற மாதிரி கேட்க, உங்களுடைய ஊசி மூலியமா தான் நீங்க போட்ட சிரஞ்சியில விஷம் கலந்து ராஜா செத்துருக்காருன்ற மாதிரி ரிப்போர்ட் வந்திருக்கு. அது பட்டாதுன்ட்டு நீங்க ராஜா கிட்ட இருந்து வேற 20,000 ரூபாய் கடன் வாங்கியிருக்கீங்க. இதுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்கன்ற மாதிரி கேட்க, என்னோட சிரஞ்சியில இருந்துதான் விஷம் பரவுச்சுன்னா நான் இந்த மாதிரி ஊசிகளை வாரம் வாரம் வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன் இந்த வாரம் மட்டும் நான் இப்படி பண்ணணும்? பண்ணிட்டு நானே உங்களுக்கு கால் பண்ணி சொல்லுவேனா? அப்புறம் என்ன சொன்னீங்க, 20,000 ரூபாய் நான் வாங்கினா? அப்படி ஒரு பைசா கூட அந்த ராஜா கிட்ட இருந்து நான் வாங்கினது இல்ல. அபாண்டமா பொய் சொல்லாதீங்கன்ற மாதிரியும் அவர் டென்ஷன் ஆகுறாரு. அப்ப எதுக்கு அந்த மேனேஜர் நம்ம கிட்ட அப்படி சொல்லணும்ன்ற மாதிரியும் ஹீரோக்கு ஒரு சிந்தனை வருதுங்க. இப்பதான் அந்த அரண்மனையை சுத்தி நம்ம டிடெக்டிவும் அவர் ஃப்ரெண்டு கூட சேர்ந்து ஒரு சுத்து சுத்துறாரா. அதுல அரண்மனைக்கு ஒட்டினா போல ஒரு போஸ்ட் பாக்ஸ் இருக்கிறதையும் கவனிக்கிறாரு. அந்த போஸ்ட் பாக்ஸ் இருக்கிற இடத்துல இருந்து ஸ்ட்ரெயிட்டா பார்த்தா இந்த சகுந்தலா இருக்காங்களா அவங்களோட அறையும் தெரியுதுங்க. அப்ப அந்த இடத்துக்கு ஒரு பைக் வர இவரும் ஓடி போய் ஒளிஞ்சிக்க அந்த கிரிக்கெட் பிளேயர் இருக்காரு பாத்தீங்களா, அவரு தாங்க சகுந்தலா பாக்கிறதுக்காக அங்க வராரு. அப்ப இவரு தான் எல்லாத்துக்கும் காரணமான்ற மாதிரி யோசிக்க உடனே அங்க போலீஸ்காரங்களாம் வந்து அந்த கிரிக்கெட் பிளேயரை பிடிக்கலான்னு போக அதுக்குள்ள கிரிக்கெட் பிளேயர் அங்க இருந்து தப்பிக்கிறாரு. இப்ப நம்ம ஹீரோவும் அவர் ஃப்ரெண்டு கூட சேர்ந்துகிட்டு தன்னோட மனைவியை பாக்குறதுக்கு வீட்டுக்கு வராருங்க. அவங்க மனைவி கோவத்துல வீட்டுல இருக்க லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு உக்காடுறாங்க. ஹீரோவோட ஃப்ரெண்டும் கதவுக்கு பின்னாடி இருக்கிற அந்த சுவிட்சை ஆன் பண்றாரு. அதுல நம்ம ஹீரோக்கு ஒரு க்ளூ கிடைக்குது. இப்போ அடுத்த நாள் காலையிலேயே நம்ம ஹீரோ டிடெக்டிவும் இந்த போலீஸ்காரங்களை கூப்பிட்டுக்கிட்டு நேரா இந்த கிரிக்கெட் பிளேயரோட வீட்டுக்கும் வராருங்க. நேத்து எதுக்குடா அங்க வந்துட்டு ஓடி போன, உனக்கும் இதுக்கும் என்ன தொடர்பு, நீ தான் ராஜாவை கொன்னியான்ற மாதிரிலாம் விசாரிக்க அப்பதான் இந்த கிரிக்கெட் பிளேயருமே நானும் சகுந்தலாவும் காலேஜ்ல ஒன்னா படிச்சுக்கிட்டு இருந்தோம், அப்படி சகுந்தலாவை நான் லவ் பண்றேன், அதுக்காக தான் அவளை பார்க்கறதுக்கு நான் வந்தனே தவிர்த்து வேற எந்த காரணமும் தெரியாது அப்படின்ற மாதிரி அவரும் சொல்றாரு. அப்ப சகுந்தலாக்கு உண்மையாலேயே ஒரு காதலன் இருந்திருக்கான் போல இருக்குன்ற மாதிரி அப்பதான் அந்த கிரிக்கெட் பிளேயர் தான் அந்த காதலன் போல இருக்குன்ற மாதிரியும் நம்ம ஹீரோ கன்ஃபார்ம் பண்றாருங்க.
இப்ப தன்னோட ஃப்ரெண்டு கிட்டையும் பேசும்போதும் இந்த சகுந்தலா டெலிபோன் மூலியமா அவன் காதலனோட பேசுவான்னு நினைச்சேன், ஆனா லெட்டர் மூலியமா அவ பேசியிருக்கா, அதனால்தான் அவர் ரூமுக்கு எதிர்க்கவே ஒரு லெட்டர் பாக்ஸ் இருக்கு அப்படின்னு நினைக்கிறாரு. இப்போ அந்த மேனேஜர், அதான் ராஜா மேனேஜர் இருக்கார்ல, அவரை வந்து பார்த்து டாக்டர் பட்டேல் 20,000 ரூபாய் எடுத்தாருன்னு நீங்க சொன்னல, அப்படி அவர் எடுக்கவே இல்லையே, அதுக்கு என்ன உண்மையான காரணம்ன்ற மாதிரி கேட்கும் போதுதான் அந்த மேனேஜரும் அழுதுகிட்டு ஊர்ல இருக்கிற என்னோட பையன் சரியான குடிகாரன், கேம்பிளிங்ல எல்லா பணத்தையும் விட்டுட்டான், அவன் குடும்பமே நடுத்தருக்கு வந்துச்சு, அதனால தான் நான் ஒரு 20,000 ரூபாய் ஆட்டையை போட்டு அவனுக்கு கொடுத்தேன், என்னை மன்னிச்சிருங்கன்ற மாதிரியும் அழுகுறாருங்க. சோ இது மூலியமா டாக்டர் பட்டேல் நல்லவர் தான் அப்படின்ற மாதிரியும் இவங்களுக்கு புரிய வருது. அப்போ கொலையை யாருங்க பண்ணிருப்பா? சோ நீங்க சொல்லுங்க, அப்படி இந்த ராஜா செத்ததுக்கு யாரு காரணமா இருப்பான்றத கண்டுபிடிச்சிருக்கீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, கண்டுபிடிக்கலன்னா மேற்கொண்டு கேளுங்க. அப்படி நம்ம டிடெக்டிவும் அடுத்ததான் இந்த சண்டி இருக்காங்கல்ல அவங்க கிட்டயும் வந்து உங்க அண்ணி பிரெக்னண்டா இருக்கிற விஷயம் எல்லாம் உனக்கு தெரியுமான்ற மாதிரி கேட்க, என்னது பிரெக்னண்டா இருக்காங்களா, ராஜா 5 மாசமா படுத்த படுக்கையில தானே இருந்தாரு, அவங்க எப்படி பிரெக்னன்ட் ஆவாங்கன்ற மாதிரி அவங்களுக்கும் ஒன்னும் புரியல. இப்படி நம்ம டிடெக்டிவ் திரும்பி இந்த சகுந்தலாவுடைய ரூமுக்கு வராரு. அங்க இருக்கிற பெயிண்டிங்கே உத்து பாக்குறாரு. ஒரு கட்டத்துல சகுந்தலாவுடைய டாக்டரையும் வெளியே கூப்பிட்டு சகுந்தலா கிட்ட தான் தனியா பேசணும்ன்ற மாதிரியும் கேக்குறாரு. அப்படி சகுந்தலாவை தனியாவும் வந்து பாக்குறாரு. அங்கதாங்க இப்ப எல்லா உண்மையிலும் தெரிய வருது. உங்க கணவர் அந்த ராஜா 5 மாசமா படுத்த படுக்கையில இருக்காரு, ஆனா நீங்க 3 மாசமா பிரெக்னண்டா இருக்கீங்க, உண்மைய சொல்லுங்க, இது யாரோட குழந்தை அப்படின்ற மாதிரி கேட்க அங்க அந்த ராணி சகுந்தலாவும் ஸ்ரம்பிச்சு போறாங்க. இப்ப நேரா அங்க இருக்கிற அவங்க நகைப்பெட்டியை எடுத்து 2 லட்ச ரூபாய் மதிப்புள்ள நகை இதுல இருக்கு, இதை எடுத்துக்கிட்டு இங்க இருந்து அப்படியே போயிடுன்ற மாதிரி சொல்ல இவரும் அந்த இடத்துல சிரிக்கிறாரு. அப்படியே கட் பண்ணா அந்த நீலக்கண்ணன் போலீஸ் கிட்டையும் இந்த இன்ஸ்பெக்டர் கிட்டையும் சகுந்தலா அவளோட ரகசிய காதலனால் தான் கர்ப்பமானன்ற உண்மையை என்கிட்ட சொல்லிட்டா, அதே மாதிரி அவங்க லெட்டர் மூலியமா தான் பேசியிருக்காங்க. அப்படி அந்த லெட்டரை அந்த போஸ்ட் பாக்ஸ்ல எடுத்துட்டு போயிட்டு போட்டு இவங்களுக்கு உதவி பண்ணது அந்த ராஜாவோடைய தம்பி மனைவியான அந்த சண்டி தான். அதே மாதிரி ராத்திரி 12 மணிக்கு போஸ்ட் பாக்ஸ்ல இருக்கிற அந்த லெட்டரையும் எடுக்கிறதுக்கு அந்த சகுந்தலாவோட காதலன் அங்க வருவான். அதை எடுத்து படிச்சுட்டு நேரா அரண்மனைக்குள்ள போயிட்டு சகுந்தலா கூடயும் நெருங்கி இருந்துட்டு அப்படி அவங்க காதல் கதை தொடர்ந்து இருக்குன்ற மாதிரியும் சொல்றாரு. சரி, அந்த காதலனோட பேரு என்னன்னு கேட்டீங்களான்ற மாதிரி கேட்க, இல்ல அவ சொல்ல மறுத்துட்டா, பட் இருந்தும் நான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதுல இன்னைக்கு ராத்திரி 10:30 மணிக்கு அந்த போஸ்ட் பாக்ஸ்ல அந்த காதலனோட பேரை எழுதி போடுறதா சொல்லியிருக்கா அப்படின்ற மாதிரியும் இந்த நீலகண்ணன் கிட்டையும் அந்த இன்ஸ்பெக்டர் கிட்டையும் இந்த டிடெக்டிவ் சொல்றாரு. அதனால 10:30 மணிக்கு நம்ம அந்த இடத்துக்கு போயிட்டு ரகசியமா வெயிட் பண்ணுவோம், எப்படின்னா அந்த காதலனை புடிச்சிருவோன்ற மாதிரியும் சொல்றாரு. அப்படி இந்த இன்ஸ்பெக்டரும் கூட ஒரு கான்ஸ்டபிளை கூப்பிட்டுக்கிட்டு ராத்திரி 10:30 மணிக்கு அந்த போஸ்ட் பாக்ஸ் பக்கத்துல வர அந்த போலீஸ்காரன் நீலகண்ணன் எங்கன்ற மாதிரி கேட்க, அவங்க அம்மாவுக்கு உடம்பு முடியாம சாக கிடக்குறாங்க, அதனாலதான் இவரை கூட்டிட்டு வந்தேன்ற மாதிரியும் சொல்ல, இப்ப இவங்க 4 பேரும் சேர்ந்துதாங்க அங்க வந்து அந்த லெட்டரை எடுக்க போற காதலனை பிடிக்க வெயிட் பண்றாங்க. இப்ப 10:30 ஆகுதா, இவங்களும் ஒவ்வொரு இடத்துல போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்படி 10:30 மணிக்கு இந்த ராணி சகுந்தலாவும் ஒரு லெட்டர் எடுத்துட்டு வந்து அந்த போஸ்ட் பாக்ஸ்ல போட, அப்ப அந்த ராணியை யாரோ சுட்டு தள்ளுறாங்க, தலையிலேயே சுடுறாங்க. இதை பாக்குற இவங்களுக்கும் ஒன்னும் புரியல. இப்ப அந்த ராணி கையில இருக்கிற லெட்டரையும் எடுத்துக்கிட்டு அந்த மர்ம நபர் சால்வையெல்லாம் போத்திக்கிட்டு அங்கிருந்து ஓடுறாங்க.
இப்போ இந்த போலீஸ் படையோட நம்ம டிடெக்டிவும் அந்த நபரை பிடிக்கிறதுக்காக ஓட அவனும் பின்னாடி சுட்டுக்கிட்டே போறான். எப்படியும் இந்த டிடெக்டிவ் அவனை பிடிக்கிறாரு. அப்படி அவனை தடுத்து நிப்பாட்டி அவனோட ஃபேஸ பார்க்கும் போது தான் அவருக்கு ஒரு பெரிய அதிர்ச்சிங்க. இப்ப இந்த டிடெக்டிவையே அவ துப்பாக்கியை வச்சு சுட வராங்க. எப்படியோ பின்னாடி வந்த இந்த இன்ஸ்பெக்டர் அந்த மர்ம நபரை சுடுறாரு. சோ இவன் தான் அந்த சகுந்தலாவுடைய காதலன், இவன் தான் அந்த ராஜாவையும் கொன்னு இருக்கான், நீங்க அவனோட ஃபேஸ பார்க்கணும்னு சொல்லிட்டு அந்த போலீஸ்காரரையும் அந்த மர்ம நபருடைய ஃபேஸ பார்க்க வைக்க அவருக்கும் பெரிய ஷாக்குங்க. இப்ப அவன் கையில இருக்கிற லெட்டரையும் ஓபன் பண்ணி பார்த்தா அதுல எஸ் அப்படின்ற ஒரு வார்த்தை மாத்தினாங்க எழுதிருக்கு. இப்ப உங்களுக்கு பல கேள்விகள் இருக்கலாம். அதை எல்லாத்தையும் தான் இப்ப இந்த டிடெக்டிவ் சால்வ் பண்ண போறாரு. இப்ப இந்த ராஜாவோட குடும்பம், ராஜாவோட தம்பி, அவங்க மனைவி, அப்புறம் இந்த டாக்டர், போலீஸ்காரங்கன்னு எல்லாரையும் ஒன்னா உட்கார வச்சு இந்த டிடெக்டிவும் ராணி சகுந்தலா ஒரு கடனாளியா தான் இந்த வீட்டுக்கு வந்தாங்க. தன்னை தத்தெடுத்த ஒரு அப்பாவை தான் இந்த ராஜாவை பார்த்திருக்காங்க. ஆனா ராஜாவோ அந்த சகுந்தலா மேல ஆசைப்பட்டு தன்னோட மனைவியா ஆக்கிக்கிட்டாரு. ஆனா பாவம் இந்த சகுந்தலாக்கு கல்யாணத்துக்கு முன்னாடியே ஒரு காதலன் இருந்திருக்கான். அந்த காதல் கல்யாணத்துக்கு அப்புறமும் அவங்களுக்கு தொடர்ந்துருக்கு. அதனால்தான் அவங்க ஓவியத்துல நிறைய பேரா இருக்கிற மாதிரி வரைஞ்சிருக்காங்க. ஆனா அது எல்லாத்துலயும் ஒரு சோகம் இருந்திருக்கு. அவங்க அவங்க கணவரை நினைச்சு வரையல, அவங்க காதலனை மிஸ் பண்றதுனால வரைஞ்சிருக்காங்க. அப்படி அவங்க காதலன் யார் தெரியுமா? இதை நான் 2 நாளைக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டேன். சகுந்தலா வீட்டுக்கு முதல் வாட்டி வந்தப்போ வீடே இருளோன்னு இருந்தது. அப்ப நம்ம கூட இருந்த நீலக்கண்ணன் தான் கதவுக்கு பின்னாடி இருக்கிற அந்த சுவிட்சை போட்டான். சகுந்தலா ரூமுக்குள்ள எந்த ஆம்பளைங்களும் வந்ததில்ல ராஜா தவிர்த்து. அப்ப கதவுக்கு பின்னாடி தான் சுவிட்ச் இருக்குன்ட்டு இவனுக்கு எப்படி தெரிஞ்சது? அது மூலியமா எனக்கு நீலக்கண்ணன் மேல சந்தேகம் வந்தது. என்னோட வீட்லயும் என்னோட ஃப்ரெண்டு கதவுக்கு பின்னாடி இருக்கிற சுவிட்சை போடும் போது தான் இதை நான் கண்டுபிடிச்சேன். அதே மாதிரி இந்த ராணி வரைஞ்சி வச்ச எல்லா ஓவியத்திலையும் அங்க காதலனா இருக்கிற ஆண் ஒரு நீல கண்ணோட தான் இருப்பான். இந்த நீலக்கண்ணனுடைய கண்களும் நீளமா தான் இருக்கும். சோ இது ரெண்டாவது கன்ஃபர்மேஷனா ஆச்சு. அப்படி கல்யாணத்துக்கு அப்புறம் ஒவ்வொரு ராத்திரியும் இந்த நீலக்கண்ணன் தான் ராணியோடைய ரூமுக்கு இந்த லெட்டரை பார்த்துட்டு வந்திருக்கான். அப்படி இவங்க நெருங்கி இருந்ததுனால ராணி பிரெக்னன்ட் ஆயிருக்காங்க. இந்த விஷயத்த நீலக்கண்ணன் கிட்டயும் சொல்லியிருக்காங்க. ராஜா செத்து போயிடுவாரு, அவர் உடம்பு மோசமாயிடும்ன்ற மாதிரி தான் ராணி நினைச்சிருக்காங்க. ஆனா ராஜா அதிர்ஷ்டவசமா உயிரோட வந்ததுனால இப்ப இவங்க பிரெக்னன்சி ராஜாக்கு தெரிஞ்சா மாட்டிப்போமேன்னு சொல்லி பயந்துருக்காங்க. அதுக்கப்புறம் தான் ராஜாவை கொல்லணும்னு சொல்லி இந்த நீலக்கண்ணனும் ராணியும் ஒரு பிளான் போட்டிருக்காங்க. அப்படி அன்னைக்கு பார்ட்டியில கலந்துக்கிறப்போ நம்ம கூடவே பேசுற மாதிரி பேசி இந்த நீலக்கண்ணன் ரகசியமா போயிட்டு டாக்டருடைய பேக்ல இருந்த அந்த வயலையும் மாத்தி வச்சிருக்கான். அந்த வயல்ல அதுக்கப்புறம் கலந்த விஷத்தின் மூலியமா தான் ஊசி போட்டு இறந்துட்டாரு. அதே மாதிரி அன்னைக்கு நான் சகுந்தலாவோட ரூமுக்கு போகும்போதோ அவங்க எந்த ஒரு உண்மையும் சொல்லல. ஆனா எனக்கு தெரிஞ்ச உண்மையை நான் சொன்னதுக்கு அப்புறம் அவங்க ஸ்ரம்பிச்சு போய் நின்னாங்க. உங்களை இதுல இருந்து காப்பாத்தணும்னா நைட்டு எஸ்ன்னு மட்டும் எழுதி ஒரு லெட்டர் போடுங்கன்ற மாதிரி நான் சொன்னேன். அப்படி அவங்க அந்த ராத்திரி லெட்டர் போடுறதுக்கும் வந்தாங்க. அதே மாதிரி இந்த இன்ஸ்பெக்டர் கிட்டயும் நீலகண்ணன் கிட்டயும் நான் வந்து ராணி சகுந்தலா அவங்க காதலோட பேரை தான் லெட்டர்ல எழுத போறாங்கன்ற மாதிரி ஒரு பொய் சொன்னேன். அதுல நீலகண்ணன் பயந்துட்டான். ராணி நம்மள காட்டி கொடுத்துருவாளோ அப்படின்ற ஒரு யோசனையில அந்த லெட்டர் போட வரப்போ ராணிய வந்து சுட்டு கொன்னுட்டான். அப்புறம் அந்த லெட்டரை எடுத்துக்கிட்டு ஓடி இருக்கான். அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த இடத்துக்கு போனோம். கடைசியா அவனையும் சுட்டு கொன்னு இந்த கேஸை நம்ம சால்வ் பண்ணோம். சோ இது எல்லாத்துக்கும் பின்புலமா இருந்தது அந்த நீலக்கண்ணன் தான். இதுதான் காரணம்ன்ற மாதிரியும் டிடெக்டிவ் அந்த கேஸை ஒரு வழியா முடிக்கிறாருங்க. ஸோ ஆக மொத்தம் காதலிச்ச காதலனும் செத்து போயிட்டான், ராணியும் செத்து போயிட்டா, அந்த அப்பாவி ராஜாவும் செத்து போயிட்டான். ஸோ இப்போ இந்த எல்லா கேஸையும் முடிச்சுட்டு ஒரு வழியா நம்ம ஹீரோ அந்த டிடெக்டிவ் எதுக்குங்க வந்தாரு, கொஞ்சம் ரிலாக்ஸா ஒய்ஃபோட சந்தோஷமா இருக்கலாம்னு வந்திருப்பாரு. சரி அதுக்கான வேலையை ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்க ஒய்ஃப் கூடயும் சேர்ந்து அந்த ஹனிமூனை கொண்டாட ஆரம்பிக்கிறாரு. ஸோ இப்படியே அந்த கதை முடியுதுங்க. இது வெறும் ஒரு பார்ட் மட்டும் இல்லை, 2-3 பார்ட்கள் இந்த படம் இருக்கு. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே தொடர்ந்து ஒவ்வொரு பார்ட்டாக கண்டினியூ பண்ணுவோம். உங்களுக்கு பார்ட் 2 வேணும்னா கீழே கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. நிறைய கமெண்ட்ஸ் வந்துச்சுன்னா கண்டிப்பாக பார்ட் 2 போடுறேன். அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு எஃப்லிம் பையா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Love you guys.